ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலைச் சார்ந்த 108 திவ்ய தேசங்களில் இரண்டாவதாக உள்ள trichy vraiyur Shri Kamalavalli Nachiar திருக்கோயில். உறையூர் நாச்சியார் கல்யாண திருக்கோலத்திலும் கோபுரத்தின் கிழக்கு பக்கத்தில் கற்பக விருட்சத்தின் அடியில் ஸ்ரீ ரங்கநாதரும் கமலவல்லியும் விவாகம் செய்து கொண்டு 30 முக்கோடி தேவர்களுக்கும் கோபுரத்தின் கிழக்கு பக்கத்தில் காட்சி தருகிறது. சோழ நாட்டு அரசன் நந்த சோழன் தமக்கு குழந்தை பாக்கியம் அருள் கிடைக்க திருவரங்கத்து பெருமாளை வேண்டி வர தாயார் தாமரை ஓடையில் சிறு குழந்தையாய் கிடக்க கமலவல்லி என பெயரிட்டு தனது மகளாக வளர்த்து வந்தார். மூலவர் அழகிய மணவாளன், தாயார் கமலவல்லி நாச்சியார், தீர்த்தம் கல்யாண தீர்த்தம்.